மேஷம் ராசிபலன். நீங்கள் உங்களது அனைத்து துன்பங்களை பகிர்ந்து கொள்ளவும் துயரங்களையும் யாரிடமாவது கொட்டித் தீர்ப்பதற்கும் ஒரு நபரை தேடலாம். உங்களது கவனம் தேவைப்படும் அதிமுக்கியத்துவமான விஷயங்கள் இருக்கும்போது தேவையற்ற விஷயங்களை அறிய முற்படாமல் கவனமாக இருங்கள். நேர்மறையான சிந்தனைகள் உங்கள் வாழ்க்கையின் ஒரு அங்கமாக மாறுவதற்கு நீண்ட நேரம் ஆகலாம். இதனால் நீங்கள் சதாகாலமும் சிந்தித்துக் கொண்டே இருக்கும் நிலையிலிருந்து மீண்டு பயனடையலாம். ஆரோக்கியமான உணவை பற்றி படித்தால் மட்டும் போதாது, மாறாக நீங்கள் அதை பின்பற்றவும் வேண்டும். இன்று முதல் ஒரு சரியான திசையினை நோக்கி பயணப்படுங்கள். ரிஷபம் ராசிபலன். நீங்கள் ஒரு ஆகச்சிறந்த படைப்பாக்கவாதி. எனவே நீங்கள் அந்த திறமைகளை உலகிற்கு காட்ட வேண்டிய நேரம் இது. எனவே அவற்றை சரி செய்து கொள்ளுங்கள். அனைவரையும் நேசிக்க முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அப்படி நேசிக்க முடிந்தால் அது நல்லது. உங்கள் அற்புதமான யோசனையில் சந்தேகம் வரும்போது உங்கள் முன்னேற்றத்தை மனதில் கொண்டு செயல்படுங்கள். வெறுப்பு உங்கள் கோபத்தை அதிகரித்து விடலாம். ஆனாலும் மற்றவர்கள் சொல்வதை நீங்கள் கேட்க வேண்டும். அவர்களின் யோசனைகளில் உங்களுக்கு உதவக்கூடிய சில எண்ணங்களை பெறக்கூடும். மிதுனம் ராசிபலன். பாராட்டுக்கள் என்பது உங்களை பாராட்டிய நபரை நீங்கள் நினைவிற்கொள்வதற்கான சரியான வழியாகும். நாங்கள் மனதளவில் செய்யாத புகழ்ச்சியை பற்றி பேசவில்லை. மாறாக உண்மையான கருத்துக்களை பற்றி பேசுகிறோம். கடந்த சில நாட்களாக நீங்கள் ஒருவரின் கவனத்தை பெற முயல்கிறீர்கள். அந்த முயற்சியை நீங்கள் அவசரமாகச் செய்ய வேண்டாம். பொறுமையாக இருந்து அதை மெதுவாகச் செய்யுங்கள். கடகம் ராசிபலன். உங்களது மனதில் படுவதை மற்றவர்களிடம் பேசுவது எப்போதும் புத்திசாலித்தனமாக இருக்காது. உண்மையைச் சொல்லப் போனால் நீங்கள் நேர்மையாக இருக்க விரும்புகிறீர்கள். ஆனாலும் அவர்களின் இதயத்தை நொறுங்கச் செய்வதற்கு பதிலாக எளிதானதும் மனதிற்கினியதுமான வார்த்தைகளை பேசுவதை தேர்வு செய்யுங்கள். அவை அவர்களுக்கு ஊக்கமளிக்கும். மேலும் அது அவர்களின் நாளை நிச்சயமாக மாறும். விமர்சனம் என்பது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனாலும் ஒருவரை அடிக்கடி விமர்சிப்பது என்பது அவர்களுக்கு உதவுவதற்கு பதிலாக அவர்களை காயப்படுத்துகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சிம்மம் ராசிபலன். நீங்கள் விரும்பும் ஒருவர் உங்கள் நம்பிக்கையை உடைத்துவிட்டார். இதை நீங்கள் உணர்கிறீர்கள். நீங்கள் அவரை பற்றி மிகச் சிறந்தவர் என்ற கருத்தை கொண்டிருந்த போதிலும் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. நீங்கள் மீண்டும் ஒருமுறை ஏமாற்றப்பட வேண்டுமா?
என்று சிந்தியுங்கள். சில உறவுகள் உங்களுடன் ஆழமாக இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பாராத ஒருவரிடம் இருந்து பாசம் மற்றும் கவனிப்பு உங்களை வந்தடையும். அதை ஏற்றுக்கொண்டு அது கொடுக்கும் மகிழ்ச்சிக்கு நன்றியுடன் இருங்கள். கன்னி ராசிபலன். இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும் கவனச்சிதறல்களால் உங்கள் பணி சற்று பாதிக்கப்பட்டு இருக்கலாம். ஆகவே அதை சரி செய்ய இன்று முதல் முயற்சி செய்யுங்கள். உண்மையில் எந்த செயலில் ஆர்வம் உள்ளது என்பதை கண்டுபிடித்து அதை தொடர்ந்து செய்ய வேண்டும். நீங்கள் பல திறமை வாய்ந்தவர் என்பது உண்மைதான் என்றாலும் உங்கள் வெற்றிக்கான தடைகளை கண்டுபிடித்து அவற்றை மேம்படுத்த மட்டுமே உங்கள் நேரத்தையும் முயற்சியையும் செலவிடுங்கள். துலாம் ராசிபலன். நீங்கள் புத்திசாலித்தனமாக இருக்கிறீர்கள். அவ்வாறு இருப்பது நீங்கள் வெற்றி கோப்பை கொண்டு அக்களிக்கும் போது உங்களுக்கு தெரிய வரும். உங்கள் இலக்கை அடைய நீங்கள் தடையாக இருக்கும் எந்த ஒரு சிறிய தடையையும் கூட கண்டுபிடித்து அதை வெளியே எடுத்து எறிந்து விடுவீர்கள். நீங்கள் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இருக்கிறீர்கள். நீங்கள் மிகவும் திறமையாகவும் பாராட்டத்தக்க விதத்திலும் ஏதாவது செய்கிறீர்கள். உங்களுக்கு இன்று சில உதவிகள் தேவைப்படலாம் அல்லது நிபுணர் ஆலோசனை தேவைப்படலாம். உங்களுக்கு எல்லாம் தெரிந்து இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தாலும் கூட அனுபவம் வாய்ந்தவர்களிடமிருந்து வரும் நல்ல ஆலோசனையை கேட்டுக் கொள்ளுங்கள். கடின உழைப்பு உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்களது முயற்சிகள் குறுகிய காலத்தில் பாராட்டை பெறப்போகின்றன. விருச்சிகம் ராசிபலன். உங்கள் தகவல் தொடர்பு தோல்வியுற்றதாக தெரிகிறது. அது உங்களை ஒரு நல்ல நபராக மாற்றவில்லை. உங்கள் உரையாடல் திறன்களை மேம்படுத்திக் கொள்வது முயற்சிகள் அடுத்த சில நாட்களில் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ரிஸ்க் எடுப்பது உங்களுக்கு புதிதான ஒன்று அல்ல. இன்று எதிலாவது முதலீடு செய்வதற்கு முன்பு ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து பாருங்கள். நீங்கள் எடுக்கும் தவறான முடிவு நீங்கள் கற்பனை செய்வது கூட பார்க்க முடியாத பெரிய செலவை உண்டாக்கிவிடும். தனுசு ராசிபலன். நீங்கள் உண்மையிலேயே முதலிடத்தை பெற விரும்பினால் உங்களை நீங்களே உயர்த்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் நினைப்பதை விட நீங்கள் கடுமையாக உழைக்கக்கூடியவர். உங்கள் அர்ப்பணிப்பும் கடின உழைப்பும் விரைவில் நல்ல பலனை உண்டாக்கும். உங்கள் முடிவுகள் மிக அருகிலேயே இருக்கின்றன. இன்னும் சில மணி நேரங்கள் காத்திருங்கள். நீங்கள் இன்று மனச்சோர்வடைந்திருக்கலாம். உங்கள் விடாமுயற்சியும் அர்ப்பணிப்பும் மெதுவாக இருந்தாலும் நிச்சயமாக பலனளிக்கும். நம்பிக்கையை இழக்காதீர்கள். இந்த கசப்பான அனுபவத்தால் உங்களை நீங்களே தாழ்த்திக் கொள்ள வேண்டாம். மகரம் ராசிபலன். உங்கள் உடல்நல பிரச்சனைகளுக்காக உங்களுக்கு உதவ யாராவது வருவார்கள். அவர்களை சாதாரணமாக நினைத்து விட வேண்டாம். உங்கள் உடல்நலம் பாதித்திருக்க வாய்ப்புள்ளது.
நீங்கள் அதை கவனிக்க வேண்டும். மற்றவர்களிடம் இருந்து உதவி பெற பயப்பட வேண்டாம். இந்த உலகில் உள்ள அனைத்து விஷயங்களிலும் நீங்கள் நிபுணர் அல்ல என்பதை ஒப்புக்கொள்ளுங்கள். உங்களைப் போலவே பாதிக்கப்பட்டுள்ளவர்களிடம் கோபப்படுவதை தவிருங்கள். நல்ல காரணங்களுக்காக உங்கள் ஆற்றலை பயன்படுத்தினால் அந்த ஆற்றல் உங்களை நன்றாக உணரச் செய்யும். கும்பம் ராசிபலன். நீங்கள் எதைச் செய்தாலும் அதில் கவனம் செலுத்துகிறீர்கள். உங்கள் இலக்குகளை அடைவதில் கவனம் செலுத்த கற்றுக்கொள்வதுடன் நீங்கள் முன்னுரிமை அளிக்க வேண்டிய சில முக்கிய விஷயங்கள் உள்ளன. அற்பமான விஷயங்களை ஒதுக்கி வைத்து முக்கியமானவற்றில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். உங்களுக்கு வெற்றி நிச்சயம். நீங்கள் சிலர் மீது கடும் கோபத்தில் இருக்கிறீர்கள். உங்கள் பொறுமையை சோதிக்கும் நேரம் இதுவாகும். நீங்கள் அமைதியான மனதுடன் சிந்திப்பது நல்லது. உங்களை சிக்கலில் ஆழ்த்த விரும்பும் நபர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். மீனம் ராசிபலன். தேவையற்ற கவலைகளிலிருந்து உங்கள் மனதை விடுவித்துக் கொள்ளுங்கள். வேண்டுமென்றே கவனச்சிதறலை உருவாக்கவும். இந்த நாளில் முன்னோக்கிச் செல்ல தேவையான செயல்களைச் செய்யுங்கள். அற்ப விஷயங்களில் நீங்கள் சிக்கிக் கொள்ளக்கூடாது. மக்கள் என்ன நினைப்பார்கள் என்பது உங்கள் கவலையாக இருக்கக்கூடாது. உங்கள் வேலையில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் விடாமுயற்சியுடன் இருந்தால் சில விரைவான வெகுமதிகள் உங்களை தேடி வரும்.